தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنك لعلى خلق عظيم. قال نبينا محمد سيد البشر صلى الله عليه وسلم: شاب نشأ في عبادة الله، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அற்கொடையாக வந்துதித்த அண்ணலும் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேருபகாரம் அவனது இல்லத்தில் அமர்ந்து அவனை பற்றியும் அவனது தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் பேசக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்திருக்கிறான். பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசித்து, இளைஞர்கள் விழிப்புணர்வு பெறுவதற்காக நடத்தப்படுகிற இந்த சிறப்பு கூட்டத்தை தலைமை தாங்கி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி ஹாஜி ஷேக் ஃபரீத் சாஹிப் அவர்கள் மற்றும் நிர்வாகத்தினர்கள் மற்றும் சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஆசான் நயினார் முகமது பாக்கவி ஹஸ்ரத் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் சலாம் கூறி சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, உலகில் உள்ள எந்த சமூகத்திற்கும் முதுகெலும்பாக திகழக்கூடியது இளைய சமுதாயம்.
எல்லா மதத்தினருக்கும் எல்லா கட்சியினருக்கும் எப்படிப்பட்ட அமைப்பு நடத்துபவர்களாக இருந்தாலும் இளைய சமுதாயம் பலமானதாக வீரியமானதாக இருக்குமானால் அந்த சமுதாயம் சீக்கிரத்திலே முன்னேறிவிடும். திருக்குர்ஆனில் அல்லாஹ் இந்த இளைய சமுதாயத்தை குறித்து, வாலிப வயதை குறித்து அல்லாஹ் சொல்லுகிற போது, அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் லுஅஃபின் சும்ம ஜஅல மின் பஅதி லுஅஃபின் குவத்தன். மனித வாழ்க்கையை அல்லாஹ் தாலா 3-4 கட்டங்களாக பிரிக்கிறான். முதலில் பலகீனமான விந்து துளியாக மனிதன் இருக்கிறான். பிறகு அவனுக்கு உருவம் கொடுத்து பலமானவனாக நாம் ஆக்குகிறோம். பிறகு பலமாக வாழ்ந்து கொண்டிருந்தவனை மீண்டும் பலகீனத்தை நோக்கி செலுத்துகிறோம் என்று அல்லாஹ் தாலா மனித வாழ்வை சுருக்கமாக சொல்கிறார். நாம் பிறந்ததிலிருந்து ஒரு 15 வரை பலகீனமானவர்கள். பலகீனமானவர்கள் என்றால் நமக்கு தேவையானவற்றை மற்றவர்கள் கற்றுத்தர வேண்டும், சம்பாதித்து தர வேண்டும். பிறகுள்ள இந்த வாலிப வாழ்க்கை என்பது பலமானது. வாலிபம் முடிந்து மீண்டும் முதுமை துவங்குகிற போது மனிதன் பலகீனமானவனாக ஆகிவிடுகிறான் என்று அல்லாஹ் வாழ்க்கையின் தத்துவத்தை மிக சுருக்கமாக சொல்கிறான். அதில் நமக்கு படிப்பினை, இளைய சமுதாயம் 15 வயதிலிருந்து 40 வயது வரை வாழக்கூடிய இந்த காலகட்டம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் முக்கியமானதாகும். மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை செம்மையாக்கி கொள்வதன் அடிநாதமே இந்த 15 முதல் 40 வயது வரை உள்ள வாழ்க்கை தான். யார் இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைக்கிறார்களோ அவர்கள் 40 வயதிற்கு பின் நிம்மதியான ராகத்தான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். யார் இந்த காலகட்டத்தில் சோம்பேறிகளாக அல்லது சேமிப்பு செய்யாதவர்களாக வாழ்வார்களேயானால் பிற்காலத்தில் அவர்கள் சிரமப்படும் சூழ்நிலை வரும். இது மனித வாழ்வின் யதார்த்தம், இயல்பு நிலை. இதுவே மார்க்கத்தோடு தொடர்பு பற்றி பார்க்கிற போது திருக்குர்ஆனிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலேயும் இளைய சமுதாயம் தன்னுடைய வயதை கழிக்க வேண்டிய முக்கியத்துவத்தை குறித்து நிறைய நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு இளைஞன் அல்லது ஒரு வாலிப பெண் எவ்வளவு ஒழுக்கமாக நடக்க வேண்டும் என்பதை திருக்குர்ஆன் ஹதீசுகளை விட எந்த சமுதாயமும் எந்த சமயமும் கொள்கையும் இங்கே போதிப்பது கிடையாது. அந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் பக்குவப்படுத்திய வரலாறுகளையும் நாம் காண முடியும். அன்பிற்குரியவர்களே, இளைஞர்கள் குறித்து பேசுவதற்கு இந்த சமுதாயத்தில் ஏராளமான விஷயங்கள் கொட்டி கிடக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த காலத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சி படுவேகத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பெரும் பாவங்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட செயல்பாடுகளாக மாறிவிட்ட இந்த காலகட்டத்தில் ஒரு இளைஞன் நினைத்தால் அவனிடம் காசு இருந்தால் எவ்வளவு பெரிய பாவத்தையும் அவன் செய்ய முடியும்படியான வசதி வாய்ப்புகள் பெருகிவிட்ட இந்த காலகட்டத்தில் இளைஞர்களுடைய நேர்மை குறித்தும் இளைஞர்களுடைய கற்பொழுக்கம் குறித்தும் அதிகமாக நாம் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இன்றைய இளைஞர்களை நாம் பார்த்தால் எந்த நேரமும் சண்டைக்கு தயாராக இருப்பது போன்ற சூழ்நிலையை நாம் உணர முடியும். வீரமாக இருக்கிறேன் என்கிற பெயரில் அடிதடி சண்டைகளிலும் பஞ்சாயத்துகளிலும் சிறுவயதிலேயே ஈடுபடக்கூடிய இளைஞர்கள் பெருகி வருவது வேதனையான செய்தி. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வின் காலகட்டங்களில் மிக முக்கியமானது என்று நீங்கள் பிரித்தால் பெருமானாருடைய 20 வயது முதல் 40 வயது உள்ள காலகட்டம் என்பது ரொம்ப முக்கியமானது. நபித்துவ பட்டம் கிடைத்தது 40 வயதில் தான். அதற்கு பிறகுதான் இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட அஹ்லாக்குகள், நற்குணங்கள், மார்க்கத்தில் கூறப்பட்ட சட்டத்திட்டங்கள் எல்லாம் 40 வயதிற்கு பின் தான். ஆனால் அந்த 40 வயதிற்கு பின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை நபியாக பிரகடனப்படுத்திய போது அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள், நீங்கள் நபியாகத்தான் இருக்க முடியும் என்று ஒப்புக்கொண்டவர்கள் பெருமானாரை எதை வைத்து நபியாக ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் நமக்கு தெரியும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதிக்காக அமீனாக இருந்தார்கள். நாயகத்துடைய பட்டை பெயர்களிலேயே ரொம்ப சிறந்தது என்றால் அது இதுதான். நாயகம் உண்மை பேசுபவராக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பொய் சொன்னதாக யாரும் கண்டதில்லை. ஏனென்றால் அபூஜஹல் ஒரு முறை சொல்வான் பெருமானாரிடத்துல, பெருமானாருடைய எதிரிகளிலே ஆக முக்கியமானவர் அபூஜஹல். அபூஜஹல் சொன்னார், முஹம்மதே, உங்களுடைய மார்க்கத்தை விட்டு விட்டு வந்து விடுங்கள், இப்போதும் உங்களை பொய்யர் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம் என்றார். எதிரிகள் கூட உண்மையாளர் என்று புகழ்கிற தரத்தில் பெருமானாருடைய வாழ்க்கை இருந்தது. இரண்டாவது பட்டை பெயர் அல் அமீன், நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். நாயகத்திடத்தில் ஒரு பொருள் கொடுத்து வைக்கப்பட்டால் சாட்சிகள் தேவையில்லை, எழுதி வைக்க தேவையில்லை, நாமே மறந்தாலும் நாயகம் திரும்பி கொடுத்து விடுவார்கள். அரபு தீபகற்பம் முழுக்க அந்த காலத்தில் பெருமானாருடைய நேர்மை தன்மையும் உண்மை தன்மையும் போற்றி புகழப்பட்டது.
இந்த வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள், இளைஞர்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகளில் ஒரு இளைஞன் தான் சம்பாதிக்க வேண்டிய நற்பெயர்களில் மிக முக்கியமான இரண்டு என்னவென்றால், 40 வயதுக்குள் உண்மையாளனாக நம்பிக்கையாளனாக மாறிவிட வேண்டும். மக்கள் உங்களை பார்த்தால் இவன் பொய் சொல்ல மாட்டான், நேர்மையாக இருப்பான், அமானிதத்தை பேணுவான் என்று மக்களிடத்திலே நல்ல பெயர் வாங்குவதை விட சிறந்த வேலை இளைஞனுக்கு கிடையாது என்று சொல்கிறார்கள். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அர்ஷுடைய நிழலில் நாளைக்கு யாருக்குமே இடம் கிடையாது, 7 பிரிவினரை தவிர. அந்த நீண்ட ஹதீஸில் முதல் பிரிவினரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லா, அல்லாஹ்வை வணங்குவதில் தன் காலத்தை செலவழித்த இளைஞன் அவனுக்கு அர்ஷுடைய நிழல் முதன் முதலாக கிடைத்துவிடும் என்று சொன்னார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, இன்றைய இளைஞர்கள் செல்லும் பாதை என்று சொல்வதை விட செலுத்தப்படும் பாதை என்று சொல்லலாம். இளைஞனுக்கு தெரியாமலேயே நேரம் திருடப்படுகிறது அவனிடத்தில் இருந்து. சோசியல் மீடியாக்களுக்குள் சும்மா போயிட்டு வந்துடலான்னு உள்ள போனா திரும்ப வெளியே சீக்கிரத்தில் வர முடியறதில்லை. தேவையில்லாத செய்திகள், தேவையில்லாத காணொலிகள், போட்டோக்களை எல்லாம் பார்க்க வைக்கப்படுகிறது. நம்முடைய நேரம் திருடப்படுகிறது, நம்முடைய உழைப்பு திருடப்படுகிறது, நம்மளுடைய காசு பணம் திருடப்படுகிறது, நம்முடைய நேர்மை திருடப்படுகிறது. இன்றைய காலத்தில் இளைஞர்களாக வாழ்வதை விட சிரமமான ஒன்று இல்லைன்னு சொல்லலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல, ஒரு காலம் வரும், நெருப்பு கட்டியை உள்ளங்கையில் வைத்துக் கொள்வதை விட, நெருப்பு கையில பட்ட உடனே தட்டி விட்டுருவோம் தெரியாம பட்டால. பெருமானார் இப்படி சொல்றாங்க, நெருப்பு கட்டியை உள்ளங்கையில் வைத்துக் கொள்வதை விட இந்த இஸ்லாத்தை பின்பற்றுவது கடினமாகிவிடும். அதை கூட பரவாயில்லன்னு வச்சுக்கிருவா மனுஷங்கிறார். அப்படின்னு சொன்னா இந்த மார்க்கத்தை பின்பற்றி நடப்பது என்பது ஆக சிரமமாகிக் கொண்டே போகிற காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த காலகட்டம் மிக முக்கியமான ஒன்று. அதிலும் இளைஞர்கள் சரியாக இருந்தால் அந்த சமுதாயத்தை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. இன்றைக்கு இளைஞர்களுக்கு எத்தனையோ பணிகள் காத்து கிடக்கின்றன, வெளியே எத்தனையோ குமர்கள் காத்து கிடக்கிறார்கள், எத்தனையோ வயதான முதியவர்கள் மருந்து வாங்க காசு இல்லாமல், மருந்து வாங்கி தர ஆள் இல்லாமல் பாடுபடக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். நூற்று கணக்கில் விதவைகள் இருக்கிறார்கள். எங்காவது ஏழைகளுக்கு நிதி உதவி தருகிறோம், கொண்டு வாருங்கள் உங்களுடைய பெயரை ஆதாரம் என்றால் நூற்று கணக்கில் பெண்மணிகள் வருகிறார்கள். கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவனை இழந்தவர்கள், ஓடி போய் வாழ வழி இல்லாமல் வாழக்கூடிய பெண்கள். இந்த சமுதாயத்தில் நிறைய சேவைகள் செய்ய வேண்டியது பாக்கி இருக்கிறது. அந்த சேவைகளை செய்ய வேண்டிய பொறுப்பு இளைஞர்களுக்கானது. அன்பான இளைஞர்களே, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல வீரியமுள்ள ஆண்மகன்களாக வாழ வேண்டும். சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். சஹாபிகளில் இருந்த இளைஞர்களில் ஒருவர் கூட சோடை போனதாக நாம் கேள்விப்படவே இல்லை. வரலாறுகளில் அப்படி இல்லை. ஒவ்வொரு இளைஞரும் 20 நபர்களுக்கு சமமாக இருந்தார்கள். வீரத்திலும் சரி, அறிவு நுணுக்கத்திலும் சரி, செயல்பாட்டிலும் சரி. எனவே இந்த இளைய சமுதாயத்தில் நாம் செய்ய வேண்டிய சேவைகளை, நமக்கான தேவைகளை உணர்ந்து செயல்படக்கூடிய இளைய சமுதாயமாக மாற முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகு உயர்ந்த இளைஞர்களாக நமது மஹல்லா இளைஞர்களை, நமது ஊர் இளைஞர்களை ஆக்கி அருள் புரிவானாக என்று துஆ செய்து சிறப்பு பேருரையாற்ற மதிப்பிற்குரிய நமது உஸ்தாத் பெருந்தகை அவர்களுக்கு வழிவிட்டு அமர்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் இங்கு பேசப்படுகிற எல்லா விஷயங்களையும் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.